ஏண்ட கல், என்னுடைய இருதயம் மலை கல்லை விட கடினமாயிட்டா, மலை கல்லை விட கடினமாயிட்டா. மலைக்கு ஒரு ஆயத்திறக்கப்பட்டு இந்த மலை வெடிக்கும் என்றா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு இறக்கப்பட்ட நான் ஏன் இன்னும் பயப்படாம வாழ்றேன்? யோசிங்க, அல்லாஹ் சொல், யோசி. உங்களோட கல்பு வெடிக்கணும் குர்ஆன் ஓதி ஓதி. இன்னும் விளங்கவே இல்லையே. தாடி பழுத்துட்டு எழுபது வயசாயிட்டு குர்ஆனை மட்டும்தான் இன்னும் படிக்கல, மத்தெல்லாம் படிச்சு முடிஞ்சு, மத்தெல்லாமே முடிஞ்சு. கண்ணியமிக்க சகோதரர்களே, அறுபத்தி ரெண்டு வயசு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுபகு தொழுவிப்பார்களாம், ஓதுவாங்களாம். சுபகுக்கு பின் சஃப்புக்கு அழுக சத்தம் கேட்கும். இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ். அழுது தேம்பி தேம்பி அழுவாங்க ஓதி ஓதி. இந்த காலத்துல எங்க இருக்கு சகோதரர்களே? யார் இருக்குது? சின்ன பிள்ளைகளை வச்சு தொழுவிச்சு தொழுகையை முடிச்சிடுறோம். சுபகுடைய தொழுக நூறு ஆயத் ஓதுவாங்க ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூறு ஆயத் சுபகுடைய தொழுக. இருட்டுல சுபக தொழுவிப்பாங்க, ஆரம்பிப்பாங்க, தொழுக முடியும் வெளிச்சத்துல. சகோதரர்களே, எல்லோருக்கும் குர்ஆன் விருப்பம் அந்த காலம். இன்றைக்கு இருபது ஆயத் ஓதினா கூட நிக்க இயலாத சுபகுல. காலம் மாறணும் சகோதரர்களே. ஒவ்வொரு பள்ளிகள்லையும் நூறு நூறு ஆயத், அறுபதிலிருந்து நூறு ஆயத்து வரைக்கும் ஓதப்படும் பள்ளிவாசல்களாக பள்ளிவாசல்கள் மாறும். இது நபியுடைய காலத்தை போல வரும். குர்ஆனுடைய இன்பம், குர்ஆனை கேட்கிறது, குர்ஆனை பேசுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று வருடத்துக்குள் இந்த ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ஆயத்தையும் ஓதி காட்டி அமல் செய்ய வச்சாங்களா இல்லையா? கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பது பார்லிமெண்ட் சீட், இருநூத்தி ஐம்பதா இருநூத்தி அறுபதா, அவ்வளோ பேருக்கும் குர்ஆனை கொண்டு போய் சேர்க்கிறது முஸ்லீம்களுடைய பொறுப்பு. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பௌத்த மதம், இந்து மதம், கிறிஸ்தவ மதம், ஒவ்வொரு மனிதர்களுடைய மதத்துடைய அறிஞர்களுக்கும் குர்ஆன் என்பது இதுதான் என்பதை எத்தி வைப்பது முஸ்லிம் உலமாக்களுடைய கடமை. சகோதரர்கள், எதுவரைக்கும் எத்தி வைக்க மாட்டீங்களோ, எதுவரைக்கும் இந்த குர்ஆனை கொண்டு போய் பௌத்த அறிஞர்களிடம், கிறிஸ்தவ அறிஞர்களிடம், ஹிந்து அறிஞர்களிடம், இந்த நாட்டுடைய எம்பிகளிடம் இந்த குர்ஆனை போய் சொல்ல மாட்டோமோ, அது வரைக்கும் எங்களுக்கு தீவிரவாதி என்ற பட்டியல் வந்து கொண்டே இருக்கும்.
அதை சொல்லுவதற்குரிய தைரியமும் தகுதியையும் முஸ்லிம்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க சகோதரர்களே, எங்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆன் இதைத்தான் அல்லாஹ் தெளிவாக லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஅய்தஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் கஷ்யத்தில்லாஹ் وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. கொஞ்சம் சிந்திங்க. அல்லாஹ் சொல்ற கையில் எடுப்போமா குர்ஆனை? இன்ஷா அல்லாஹ் பேசும். தஃப்சீருக்கு வந்திருக்கிற நீங்க குர்ஆனை பேச தொடங்கும். நண்பர்கள்ட்ட பேசுங்க. எவ்வளவு பேர் வெளியே இருக்கிறாங்க, கூட்டிட்டு வாங்க தஃப்சீருக்கு. நூத்தி ஏழு தஃப்சீர் முடிஞ்சு போயிட்டே இருக்கும். அது அல்லாஹ் மவுத் வரைக்கும் அதை ஹயாத்தாக்கிட்டே இருப்பான். கூட்டிட்டு வாங்க, குர்ஆனை கேட்க வைங்க. இந்த உம்மத்தை எழுப்பாட்டணும்டா. இல்லைன்னா தூங்கிட்டு தான் இருக்கும். அல்லாஹ்வோட வேதனையும் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். அதை முடிச்சிட்டு அல்லாஹ் இப்ப தன்னை பத்தி அல்லாஹ் விளங்கப்படுத்துறார். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹூ. இந்த குர்ஆனை இறக்கிய நான் யார் தெரியுமா? அல்லாஹ் சொல்றார். இந்த குர்ஆன் இறக்கிய, இது சாதாரணமாக இறங்கப்பட்ட குர்ஆன் இல்லையே சகோதரர்களே. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சு அல்லாஹ் இந்த குர்ஆன் இறக்கினான். மலக்குகளுடைய தலைவரை வச்சு இறக்கினான் குர்ஆனை. இறக்கியது யாருக்கு? அல்லாஹ். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் ஆக சிறந்த தலைவராகிய நபியுடைய கையில் அல்லாஹ் கொடுத்தான். எல்லோருமே சங்கையானவர்கள். அல்லாஹ் கரீம், அல்லாஹ் சங்கையானவன். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். நான் சங்கையான ரப், நான் நான் இறக்கின குர்ஆன் யார கையில கொடுத்தான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவரும் கரீம். ஃபலா உக்ஸிமு பில் குன்னஸ் அல் ஜவாரில் குன்னஸ் வல்லைலி இதா அஸ்அஸ் والصبح إذا تنفس إنه لقول رسول كريم. அல்லாஹ் சொல்றார், இந்த குர்ஆனை கொடுத்து அனுப்பின ஜிப்ரீல் இவர் சாதாரணமான ஒரு ஆள் அல்ல, கரீம். நான் கரீம், ஜிப்ரீல் கரீம், சங்கையானவர். இவர்கிட்ட தான் குர்ஆனை கொடுத்து அனுப்பினேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக சங்கையானவர்.
ஏன்? இந்த சமூகத்தை தூக்குறதுக்கு சகோதரர்களே, சமூகத்தை உயர்த்துறதுக்கு குர்ஆனால மட்டும்தான் நாங்க உயரலாம். இதை நாங்க கருத்தில் எடுக்கணும் சகோதரர்களே. யோசிக்கிறோம், குடும்பத்துல பிள்ளைகளுக்கு காசை கொடுத்துட்டு போனா, பதவியை கொடுத்துட்டு போனா, படிப்பை மட்டும் கொடுத்துட்டு போனா என் குடும்பம் உயரும். கொஞ்சம் முன்னுக்கு வாழ்ந்தவர்களை பாருங்க, வரலாற்றை பாருங்க, வரலாற்றை பாருங்க சகோதரர்களே. குர்ஆன் உங்களோட குடும்பத்தை உயர்த்தும், அந்தஸ்தை உயர்த்தும், சமூகத்தை உயர்த்தும், ஊரை உயர்த்தும் சகோதரர்களே. பெண்கள்கிட்ட குர்ஆன், ஆண்கள்கிட்ட குர்ஆன், பிள்ளைகள்கிட்ட குர்ஆன், வயதானவர்கள்ட்ட குர்ஆன் எப்ப உருவாக்கப்படுமோ இஸ்லாமிய எழுச்சி, அல்லாஹுடைய உதவி உண்டாகும். அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன் இறக்கிய அல்லாஹ் அவனுக்கு பதினெட்டு பெயர்களை இந்த ஆயத்துல சொல்லியிருக்கிறான். எத்தனை பெயர்களை? பதினெட்டு பெயர்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹூ. இந்த குர்ஆன் இறக்கிய நான் இருக்கிறேனே, என்ன தவிர வேறு கடவுள் உலகத்தில் கிடையாது, நான் மட்டும்தான் அல்லாஹ். ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா. நான் யார் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா. மறைவான அறிவும் என்னிடம்தான் இருக்கிறது, வெளிரங்கமான விடயங்களின் அறிவும் என்னிடம்தான் இருக்கிறது. எனக்கு எதுவுமே மறைய முடியாது. இரவுடைய இருட்டிலே, ஆழ் கடலிலே, கருத்த ஒரு கல்லிலே ஒரு கருத்த எறும்பு நடந்து போகுது. இருள், கடல், கருத்த கல், கருத்த ஒரு எறும்பு அந்த கல்லுல நடந்து போகுது. அதனுடைய சப்தத்தையும் அறியக்கூடியவன் தான் அல்லாஹ். ஆலிமுல் கைப். எத்தனை மழை துளிகள் உலகத்தில் விழுது, உலகத்துல யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்க்கு தெரியும். இந்தியால என்ன நடக்குது என்று அல்லாஹ்க்கு தெரியாதா? ஸ்ரீலங்கால நடக்குது அல்லாஹ்க்கு தெரியாதா? சிரியால நடக்குது அல்லாஹ்க்கு தெரியாதா? அல்லாஹ்க்கு தெரியும். மழை துளிகளின் எண்ணிக்கை அறிந்த அல்லாஹ்வுக்கு தெரியாதா? மரங்களின் இலைகள் எண்ணிக்கையை தெரிந்தவன் அல்லாஹ். ஒரு காட்டரபி நபீரத்துல துவால ஈடுபடுறார். அல்லாஹும்ம யா மன் லா தராஹுல் யா அல்லாஹ், உன்னை இந்த கண்ணும் காண முடியாது யா அல்லாஹ். வலா துகாலிதுஹு ظுனூன். யா அல்லாஹ், உன்னை யாரும் கற்பனை பண்ணி முடிக்க முடியாது யா அல்லாஹ். வலா யஸிஃபுஹுல் வாசிஃபூன். வர்ணிப்பவர்கள் உன்னை வர்ணித்து முடிக்க முடியாது யா அல்லாஹ். அந்த அளவு நீ மகத்துவமானவன். யஅலமு மசாகீலல் ஜிபால். யா அல்லாஹ், மலைகளின் பாரத்தை அறிந்தவன் நீதான். வமகாஈலல் பிஹார். கடல்களின் நீள அகலத்தை அறிந்தவன் நீதான் யா அல்லாஹ். வஅதத கத்ரில் அம்தார். மலை துளிகளின் எண்ணிக்கை அறிந்தவன் நீதான் யா அல்லாஹ். வஅதத வரகில் அஷ்ஜார். மரத்தின் இலைகளின் எண்ணிக்கை அறிந்தவன் நீதான் யா அல்லாஹ். وعدد ما أظلم عليه الليل وأشرق عليه النهار. இரவுடைய இருளின் அளவு, பகலின் வெளிச்சத்தின் அளவு அனைத்தையும் அறிந்தவன் நீதான் யா அல்லாஹ். அல்லாஹுடைய இல்ம் சாதாரண இல்ம் அல்ல. ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா. அல்லாஹ் சொல்றான், மறைவானதை அறிந்தவன் நான், தெளிவானதை அறிந்தவன் நான், அனைத்தையும் அறிந்தவன் நான். ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹ் சொல்றான், நான் ரஹ்மான், நான் ரஹீம். நான் உலகத்தில் ரஹ்மான் என்றால் முஃமின் காஃபிர் எல்லோருடையும் இரக்கம் உள்ளவர் ரஹ்மான். நான் ரஹீம், ஆகிரத்தில் மூமீன்களோடு மாத்திரம் நான் இரக்கமுடையவன். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹூ. அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? அவனை தவிர வேறு கடவுள் கிடையாது. அல் மலிக், அவன்தான் அரசன். அல் மலிக் மாலிகி யௌமித்தீன் மலிகின் நாஸ். அல் மலிக், அவன்தான் அரசன். அல் குத்தூஸ், அல் குத்தூஸ், அவன்தான் அனைத்து குறைகளை விட்டும் பரிசுத்தமானவன். குத்தூஸ், அல் குத்தூஸ். அடுத்தது அஸ்ஸலாம், அவன்தான் அனைத்து குறைகளை விட்டும் சாந்தியானவன். அஸ்ஸலாம். அல் முஃமின், அல் முஃமின், அவன்தான் ரசூல்மார்களை உண்மைப்படுத்தக்கூடியவன் அல்லது அடியார்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியவன் முஃமின். அல் முஹைமின், அல் முஹைமின், முஹைமின் அடியார்களின் செயல்களை கவனிக்கக்கூடியவன், அடியார்களின் செயல்களை கவனிக்கக்கூடியவன் முஹைமின். அல் அசீஸ், அந்த அல்லாஹ் தான் யாவற்றையும் மிகைத்த சக்தியாளன். அல் ஜப்பார், படைப்பின் மீது நினைத்ததை செய்யக்கூடியவன் ஜப்பார். அல் முதகப்பிர், அவன்தான் பெருமையுள்ளவன், கிபிர். அல் முதகப்பிர். சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன். தன்னை பத்தி பேசுறான் அல்லாஹ். குர்ஆன்ல பதினெட்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா வந்த ஒரே ஒரு சூரா சூரத்துல் ஹஷ்ர். குர்ஆன்ல பதினெட்டு அல்லாஹுடைய பெயர்கள் வந்த ஒரே ஒரு ஆயத் சூரா ஹஷ்ருடைய ஆயத். விடல் அல்லாஹ் திரும்ப சொல்றான், அந்த அல்லாஹ் யார், அந்த அல்லாஹுடைய வல்லமை என்ன? ஹுவல்லாஹுல் காலிக், அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? அவன்தான் காலிக், அவன்தான் அனைத்தையும் படைத்தவன்.